சிம்பிளாக ஈஸியாக ஆடி thengai paal payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரைஸ், முந்திரி, பாதாமை வந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முழு தேங்காயை இதையுமே நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால்னு ரெண்டு விதமாக அரைச்சி எடுத்துக்கணும். முதல் தேங்காய் பால் தின்னார் திக்காக இருக்கும், ரெண்டாவது தேங்காய் பால் தின்னாக இருக்கும். இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை திரும்ப பேனில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச அரிசி, முந்திரி, பாதாம் இதையும் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். ஓரளவுக்கு திக்காகும். இதுக்கப்புறமா ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டுட்டு முதல் தேங்காய் பால் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுதான் போதும். ரொம்ப அதுக்கு கொதிக்க வேணாம். முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து போட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அரிசியெல்லாம் ஆட் பண்ணாமல் ப்ளைனாக கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாவும் டேஸ்ட்.